உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு தவக்கால தவ சிந்தனைகளுக்கு மகிழ்ச்சியோடு உங்களை வரவேற்கிறோம். லூர்து தொலைக்காட்சி நேயர்களே, இதோ இந்த நிகழ்வில் இன்றைய நாளினுடைய நற்செய்தி பகுதியை நாம் தியானிக்கிறோம். பதினெட்டு இருபத்தி ரெண்டு மத்தேயுல மிக அழகாய் சொல்லுகிறது. பேதுரு ஆண்டவரிடத்துல ஏறெடுக்கக்கூடிய ஒரு கேள்வி, ஆண்டவரே, என் சகோதரர்கள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்தால் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும்? என்ன கொஞ்சம் கேப் விட்டுட்டு ஏழு முறை மட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆங்கிலத்தில் ரொம்ப அழகா சொல்லுது, Forgiveness is the greatest gift that you can give to this healing world. குணமாக்க தடுமாறி கொண்டிருக்கிற இந்த உலகிற்கு நீ கொடுக்கக்கூடிய மன்னிப்பு ஒரு பெரிய பரிசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆங்கிலத்தில் திரும்ப சொல்றாங்க, Forgiveness is not an occasional act, but it's an constant attitude. ஏதோ என்னைக்கோ எப்போவோ அத்தி பூத்தால் போல எப்போ ஒரு முறை மன்னிப்பதல்ல, ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய குணநலனை காட்டக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. இங்க பேதுருடைய மனநிலையை நம்ம இன்னைக்கு யோசிச்சு பார்ப்போம். இந்த தவ காலத்துல இன்னைக்கு நம்மளும் இப்படிதான் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எப்படி மன்னிக்க வேண்டும் என்று கேட்க வேண்டிய கேள்விக்கு பதிலாக எத்தனை முறை மன்னிப்பது, கேள்வியே தப்பு. அப்ப அந்த கேள்வியில அவர் கணக்கு பாருங்க. ஆமோஸ் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் மூணுல இருந்து பதிமூணு வரை சொல்லுது, யூதர்கள் ஒரு நாளைக்கு மூன்று விசைக்கு மேல் மன்னிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லுது. அப்ப பேதுருவோட கணக்கு என்னன்னா, யூதருடைய கணக்கு மூணு, அதை ரெட்டிப்பாக்கு ஆறு, கூட ஒன்று சேர்த்து ஏழு, ரெட்டிப்பா கூடையும் சேர்த்து எதிர்பார்ப்புக்கு மேலாக என்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாங்களோ அதை காட்டிலும் அதிகமாய் மன்னிக்க நான் தயாராக இருக்கிறேன். ஆண்டவரே, ஏழு தரம் மன்னிச்சா போதுமா கேட்கிற கேள்வி.
இன்னைக்கு ஆண்டவர் அதுக்கு ரொம்ப அழகா பதில் சொல்றார். ஏழு முறை அல்ல, ஏழு எழுபது முறை. அப்படின்னா நானூத்தி தொண்ணூறு முறை மன்னிக்கணுமா? இல்லை, கணக்கிலடங்காத முறையில் மன்னி. போதும் என்கிற அளவு மீண்டும் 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 மன்னிப்பை கொடுக்கக்கூடிய கிறிஸ்துவின் சாயலாக பாவனையாக வாழ இறைவன் நமக்கு ஒரு உன்னத அழைப்பை கொடுக்கிறார். தொடக்க நூல் நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறைவார்த்தையில் சொல்லப்படுகிறதே, காயினுடைய பாவத்திற்கு ஏழு முறை மன்னிப்பு, லாமானுடைய பாவத்திற்கு எழுபது முறை மன்னிப்புன்னு சொல்லி அங்கு சொல்லப்படுகிறது. அப்ப இயேசு இந்த செய்தியை தொடர்ந்து எப்படி மன்னிக்கணும், மன்னிக்கிறப்ப நம்மளோட மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக ஒரு சின்ன நிகழ்வு வழியாக சொல்லுகிறார். ஒரு அரசர் தன் பணியாளருக்கு கணக்கு கேட்க விரும்பினார். பத்தாயிரம் தாலந்துகள் கடன்பட்ட ஒருவன். ஒரு தாலந்து அப்படிங்கிறது மிக அதிகமான தொகை. கிட்டத்தட்ட இந்த பத்தாயிரம் தாலந்து அப்படிங்கிறப்ப இன்றைய கணக்குப்படி ஒரு குத்து மதிப்பா ஏகாதேசமா முப்பத்தி நாலு மில்லியன் தெனாரி என்று சொல்லுகிறார்கள். ஒரு தெனாரி அப்படிங்கிறது மூவாயிரம் ரூபாய். அப்படிங்கிறப்ப நினைச்சு பார்க்க முடியாத, கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு பெரிய தொகையை அவன் கடனாக பெற்றிருக்கிறான். அவன் வாழ்நாள் முழுவதும் உழைத்தாலும், மூன்று தலைமுறை உழைத்தாலும் இந்த கடனை அவனால கண்டிப்பா செய்ய முடியாது. திரும்ப அவனால கட்டவே முடியாது. அதுக்கான வாய்ப்பே இல்லை, சாத்தியக்கூறே இல்லை. அந்த சூழ்நிலையிலே அரசன் அவனை கூப்பிட்டு கேட்கிற போது அவன் சொல்லுகிறான், அரசை செய்து விடுகிறேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்கிறப்ப கடவுள் அந்த அரசன் சரி பரவாயில்ல போயிட்டு போ அப்படின்னு சொல்லி இறங்கி வருகிறார். ஆனா அந்த பணியாளர் வெளியே வருகிற போது அவனிடத்தில் கணக்குப்பட்ட கடன் பெற்றிருந்த இன்னொருவர் வருகிறார். வெறும் நூறு தெனாரியம், நூறு தெனாரியம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் உழைச்சா மிக எளிமையா இந்த கடனை கட்டிவிடலாம். அவன் இவனிடத்துல அதே வார்த்தைகளை சொல்லி கேட்கிறான், மன்னித்தருள்க பொறுத்தருள்கன்னு கேட்கிறப்ப அவன் இரக்கம் இல்லாம மன்னிக்காம அவனை அடிச்சு காயப்படுத்தி சிறையில் தள்ளியதாக செய்தியை அந்த அரசன் கேள்விப்பட்ட போது மிகவும் மனம் வருந்தினான். என்னிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றாய், என்னிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றாய், என்னிடத்திலிருந்து பேரன்பை பெற்றாய், நீயும் அந்த இரக்கத்தையும் பேரன்பையும் மற்ற சமூகத்திற்கு கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா, உனக்கு கீழ் இருக்கிறவர்களுக்கு காட்டி இருக்க வேண்டும் அல்லவா அப்படிங்கிற ஒரு உண்மையைத்தான் அங்கு ஆண்டவர் அழகாய் நிர்ணயிக்கிறார். வேதாகமத்தில் புதிய ஏற்பாட்டில் மட்டும் அறுபத்தி நான்கு முறை மன்னிப்பை குறித்து சொல்லப்படுகிறது. இன்றைக்கு என்னோட மனநிலை என்ன? ஆண்டவருடைய பிரசன்னத்தில் ஒப்பிப்போம். ஆண்டவரே, எத்தனை முறை அல்ல, எப்படி மன்னிக்கணும்? அந்த அரசனை போல மன்னிக்க இயலாத காரியங்களையும் சந்தோஷமாய் மன்னிக்கிற ஞானத்தை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்போம். நேசிக்கிற தெய்வமே, மன்னிக்கிற பெரிய உள்ளத்தை எங்களுக்கு கொடுத்து தாராள உள்ளத்தோடு ஆசீர்வதியும். ஆமேன்.